இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை, புனித மார்க்கு நற்செய்தியாளருடைய பெருவிழா திருவிழா. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புனிதரை போல மார்க்கை போல நாமும் நற்செய்திக்காக சான்று பகர இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த நாளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நம் தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். நல்லதே நடக்கும் என்ற உயர்ந்த நேர்மறை சிந்தனையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரி, ஒரு கிராமத்தில் ஒரு குரு வாழ்ந்து வந்தார். அவர் சீடர்களுக்கு பல வித்தைகளை, தற்காப்பு கலையை கற்றுக் கொடுத்து வந்தார். அதில் ஒரு சீடன் அதிகமான தேர்ச்சி பெற்றான். அவன் நினைத்தான், குருவை விட நான் அதிகமாக பலசாலி, வல்லவன், நல்லவன் என்று கருதி ஒரு நாள் குருவை அவன் போட்டிக்கு அழைத்தான். குருவே, நான் உங்களிடம் சண்டையிட நான் விரும்புகிறேன் என்று கேட்டது குருவுக்கு தர்ம சங்கடமாய் மாறிவிட்டது. போட்டிக்கு வரவில்லை என்றாலும் தர்ம சங்கடம், போட்டிக்கு சென்றாலும் தர்ம சங்கடம். ஏனென்றால் அந்த சீடன் வலிமையானவன், குரு வயதானவர், தோற்றுவிட்டால் என்ன செய்வது என்ற இப்படிப்பட்ட தர்ம சங்கடத்துல அங்கிருந்த ஒரு பெரியவரிடம் சென்று ஆலோசனை கேட்டார் அந்த குரு. அந்த பெரியவர் சொன்னபடி அந்த குரு சீடரிடம், மற்ற சீடரிடம் ஒரு நாளை குறித்து இந்த நாளிலே போட்டி நடக்கும் என்று அறிவித்து விட்டார். அந்த நாள் வந்தது. சீடர்களும் பொதுமக்களும் எல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த மைதானத்தில் குழுமி வந்து விட்டார்கள். அந்த சீடனும் முரட்டுத்தனமாக இருக்கக்கூடிய அந்த வலிமை மிக்க சீடனும் அந்த மைதானத்துக்கு வந்து விட்டான். குரு ஒரு கையில் விளக்கமாத்தையும் ஒரு கையில் அகப்பையும் எடுத்து வந்தார். இந்த சீடனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அத்தனை வித்தைகளையும் கற்றுக் கொடுத்த இந்த குரு விளக்கமாறை வைத்தும் அகப்பை வைத்தும் சண்டை போட கற்றுக் கொடுக்கவில்லையே, ஐயோ நாம் தோற்று போயிடுவோமே என்று நெடுஞ்சாங்கரையாக குருவினுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய பலம் தெரியாமல் உங்களுடைய சக்தி தெரியாமல் உங்களிடம் நான் போட்டி போட்டு விட்டேனே, அதற்காக நான் வருந்துகிறேன் என்று முகக்குப்புற விழுந்து அழுதானான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் நிறைய சூழ்நிலைகளில் குருவை மிஞ்சிய சீடன் உண்டோ?
இந்த அருமையான நாளில் நம் தேவன் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை பேருக்கும் அவருடைய சரிநிகரான சக்தியையும் வல்லமையும் ஆற்றலையும் கொடுப்பதே இந்த இன்றைய நாளுடைய மார்க் நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். உலகமெல்லாம் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்ன தேவன் அவர்களுக்கு எவ்வளவு வல்லமையை கொடுக்கின்றார் என்று பார்த்தோம் என்றால், நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் அத்தனை பேரும் மீட்பு பெறுவர். நம்பிக்கை இல்லாதவருக்கு மீட்பு கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை நான் ஆசீர்வதிக்கின்றேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஒரு சில அடையாளங்களையும் அவர் வெளிப்படுத்துகிறார். பேய்களை ஓட்டுவர், பல மொழிகளில் அவர்கள் பேசுவர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு பாதிக்காது. அவர்கள் உடல்நலமற்றோர் மேல் கைகளை வைத்து ஜெபிக்க அவர்கள் பரிபூர்ண சுகம் நலமும் பெறுவார்கள் என்று இப்படிப்பட்ட அடையாளங்களை சீடர்களுக்கு அவர் கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால், திருமுழுக்கு பெற்றிருந்தால் இப்படிப்பட்ட பேய்களை ஓட்டக்கூடிய வல்லமையும் பாம்புகளை பிடிக்கக்கூடிய வல்லமையும், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் விஷத்தை குடித்தாலும் அவர்களை பாதிக்காது. அவர்கள் பல மொழிகளில் பேசுவர், அவர்கள் நோயாளிகளை குணமாக்குவர் என்ற இப்படிப்பட்ட அதிகாரத்தை சீடர்களுக்கு கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்கு பிறகுதான் அவர் விண்ணகம் செல்கிறார். அதனைத் தொடர்ந்து சீடர்கள் தங்களுடைய நற்செய்தி பணியை பல உலக நாடுகளுக்கு சென்று அவர்கள் பறைசாற்றினார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம். இன்று நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருக்கின்றோமா? பல மொழிகளில் பேசக்கூடிய நபர்களாக, அல்லது கைகளை வைத்து ஜெபிக்க நோயாளிகள் பரிபூர்ண சுகம் பெற வேண்டும். இந்த அருமையான நாளில் தேவனுடைய கிருபையை நினைத்து பார்ப்போம். அவர் தான் பெற்றிருந்த அத்தனை அதிகாரங்களையும் சீடர்களுக்கு அவர் ஆசீர்வாதமாக கொடுக்கின்றார். என்னை போல நீங்களும் அப்படிப்பட்ட வல்லமையை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ராயப்பருடைய வாழ்க்கைகளை நம்ம பார்க்கின்றோம். செத்துப்போன நபர்களை கூட ராயப்பர் உயிர் பெற்றெழச் செய்கிறார் என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ புனிதர்கள் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய வல்லமை இரண்டு இடங்களில் காட்சி கொடுத்த புனித பதுவை அந்தோணியாரை நாம் பார்க்கின்றோம். புனித அருளானந்தர் நோய் நொடிகளிலிருந்து எத்தனையோ நபர்களுக்கு வாழ்கின்ற போதே பரிபூர்ண சுகநலமும் பெற்றார். அதன் வழியாக அந்த அரச குடும்பமே மனம் மாறியது என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இப்படி சீடர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. குருவை மிஞ்சிய சிஷ்யன் உண்டா? குருவையும் குருவனுடைய ஆற்றலையும் வல்லமையும் நம்மால் பெற முடியும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தியுடைய ரத்தன சுருக்கம். நாமும் அப்படிப்பட்ட வல்லமை பெற்றவர்களாக நல்ல எண்ணத்தோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கக்கூடிய, அது யாருக்கு ஜெபித்தாலும் அங்கு அற்புதமும் அதிசயம் நடக்கும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இன்றைக்கு புனித மார்க்கு திருவிழாவை நாங்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அவரை போல நாங்களும் நல்ல நற்செய்தியர்களாக வாழ கிருபை தரும்படியாகவும், அப்பா நாங்கள் நீர் இன்று கூறிய அருள் அடையாளங்களை பெற்றவர்களாக பேய்களை ஓட்டக்கூடிய, பல மொழிகளில் பேசக்கூடிய, கொள்ளும் நஞ்சை குடித்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது என்று சொன்ன தேவனே, நாங்கள் நோயாளிகளை குணமாக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக என்று வாழ கிருபை தரும்படியாக இந்த நாளிலே மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள், பயணம், வாழ்வு அத்தனையும் உடைய வல்லமையால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக என்று வாழ கிருபை தரும்படியாக ஆசீர்வாதமாக நாங்கள் எங்கு சென்றாலும் உம்மை தாங்கி செல்லக்கூடிய, அல்லது எங்கு சென்றாலும் ஜெபிக்கக்கூடிய விதத்துல, ஜெபிக்கக்கூடிய நேரத்துல நீர் எங்களோடு தங்கி அந்த நோயாளிகளை பரிபூர்ண சுகநலமும் கொடுத்து தொட்டு ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக, இதோ எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டடிக்கக்கூடிய, அந்த தீய சக்திகளை பார்க்கக்கூடிய, அந்த தீய சக்தியிலிருந்து விலகி நிற்கக்கூடிய மக்களாக என்று வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.